தவக்கால அருள் நிகழ்வுகள். மனம் மாற நல்ல ஒரு தீர்மானம். பிரியமானவர்களே, இன்றைய நாளினுடைய மைய சிந்தனையாக பெரியவராக இருக்க விரும்புபவர் தொண்டராய் இருக்கட்டும் என்பதுதான். சில நேரங்களில் நாம் பார்க்கின்றோம், நமது ஆசைகள் மிக பெரியதாக இருக்கின்றது. சில நேரங்களில் இன்னும் மிக மிக பெரியதாக இருப்பதாக கூட நமக்கு தோன்றலாம். உண்மையாகவே சிலர் ஆசைப்படுவது என்பது நடக்குமா என்றால் நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட ஆசைகள் இருக்கின்றது. என்னிடத்தில் ஒரு மனிதர் வந்தார். சற்று மிகப்பெரிய மனிதர் போல தான் அவரும் இருந்தார். மிக நேர்த்தியான ஆடைகள் எல்லாம் அவர் அணிந்திருந்தார். அப்பொழுது என்னிடத்தில் வந்து அமர்ந்து, ஃபாதர், நான் ஒரு கேண்டில் பிஸ்னஸ் பண்ணுறேன், மிக அதிகமாக நாங்கள் செய்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய one of the best businessman நான். ஆனால் இந்த தொழில் தான் எங்களுக்கு இருக்கின்றது. பரம்பரை பரம்பரையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நியூ எக்யூப்மெண்ட்ஸ், இந்த மெழுகுத்திரிகளை எல்லாம் செய்வதற்கான பிரத்யேகமான பொருட்கள் எல்லாம் எங்களிடத்தில் இருக்கின்றன. எங்களது மெழுகுத்திரியை கண்டால் மிக எளிதாக மற்ற மெழுகுத்திரிகளிடமிருந்து எங்களது மெழுகுத்திரிகளை வித்தியாசம் காண முடியும். ஏனென்றால் எங்களுடைய மெழுகுத்திரிகள் ஒழுகி இருக்காது, அதனுடைய திரி நேர்த்தியாக இருக்கும். அதே போன்று நின்று எரியும் எங்களது திரி. பல்வேறு இடங்களில், தமிழ்நாட்டின் மிக முக்கியமான இடங்களிலெல்லாம் எங்களது மெழுகுத்திரியை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லிய அவர் தொடர்ந்து சொன்னார், ஃபாதர், இன்றைக்கி நான் உங்கள் ஆலயத்திற்கு வந்திருந்தேன். உங்கள் ஆலயத்தில் மெழுகுத்திரிகளெல்லாம் நான் பார்த்தேன். ஆனாலும் எனக்கு ஒரு ஆசை, நான் பார்க்கின்ற இடத்திலெல்லாம் எனது மெழுகுத்திரிகள் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டேன். என்ன சார் புரியல, கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள், என்ன சொன்னீங்க? அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை ஃபாதர், நான் பார்க்கின்ற இடத்துலெல்லாம் என் மெழுகுத்திரி தான் எரியணும், எனக்கு ஒரு ஆசை இருக்குதுன்னு சொன்னார். இந்த ஆசை நியாயமா என்பது எனக்கு தெரியாது. மாறாக காண்கின்ற இடத்திலெல்லாம் அவருடைய பொருள்தான் இருக்க வேண்டும் என்பது எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருக்க இயலும் சில நேரங்களில். இதைத்தான் கடவுள் நம்மிடத்தில் சுட்டி காட்டுகின்றார். அதிகார பசி என்று ஒன்று இருக்கிறதே, அது மிகவும் ஆபத்தானது, மிக மிக ஆபத்தானது. நான் தான் இருக்க வேண்டும், நான் மட்டும்தான் இருக்க வேண்டும், என்னை சார்ந்தவர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வருகின்றதே, மிக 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 கடினமான சூழலுக்குள் நம்மை அது தள்ளிவிடும். இந்த அதிகார பசி, நான் காண்கின்ற பொருட்கள் அனைத்திலும் என்னுடைய நான் காண்கின்ற பொருட்கள் அனைத்திலும் என்னை சார்ந்துதான் இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என்பது மிகவும் ஆபத்தானதாக எப்பொழுதுமே இருக்கின்றது. இது போன்ற ஒரு சூழலைத்தான் அந்த தாயானவள் இன்றைய நற்செய்தியில் இயேசுவிடம் கேட்கின்றார்கள். உன்னுடைய வலப்புறமும் உன்னுடைய இடப்புறமும் எனது மகன்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையை இயேசுவினிடத்தில் வைப்பதாக நாம் பார்க்கின்றோம். ஆனால் இயேசு இந்த ஆசையை தகர்த்தெறிகின்றார். இவையெல்லாம் தேவையில்லை, இதுவெல்லாம் மிகப்பெரிய ஆசை இல்லை என்று இயேசு ஆணித்தரமாக சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புபவர் தொண்டராய் இருக்கட்டும் என்று இயேசு நமக்கு சொல்லித் தருவதை நாம் காண்கின்றோம். ஆகவே பிரியமானவர்களே, தொண்டராய் இருப்பது என்பது மிக மிக எளிதானது, மிக சந்தோஷம் நிறைந்தது. நீங்கள் நினைத்து பாருங்கள், அனைத்தையும் வைத்திருப்பவர் சந்தோஷமாக இருக்கின்றாரா அல்லது ஒன்றும் இல்லாதவர் சந்தோஷமாக இருக்கின்றாரா? ஒன்றுமில்லாதவர் தான் சந்தோஷமாக இருக்கின்றார். அது எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் சின்னம் சிறிய குறைபாடுகள் இருக்கலாம், அல்லது சில நேரங்களில் அவர்களுக்கு எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஏன் அன்றாட வயிற்றுக்கே அவர்கள் அவதிப்படலாம். ஆனாலும் கூட ஒரு மன நிறைவு அவர்களுக்கு இருக்கத்தான் செய்கின்றது. எல்லாம் இருக்கின்ற பொழுதும் கூட நிச்சயமாக ஒரு சிலருக்கு அந்த ஒரு நிறைவு என்பது இருப்பது கிடையாது. பிரியமானவர்களே, ஒரு அழகான சொல்லாடல் இருக்கின்றது. அனைத்தும் நன்றாக இருந்தபொழுதும் புத்தர் வீட்டை விட்டு வெளியேறினார் என்று. அனைத்தும் நன்றாக இருந்தபொழுதும் புத்தர் வீட்டை விட்டு வெளியேறினார். ஏனென்றால் நல்லதொரு அரசகுமாரன், தந்தை ஒரு அரசன், தாய் ஒரு மிகப்பெரிய ராணி, மிகப்பெரிய அரண்மனை, ஊழியம் செய்வதற்கு ஏராளமான ஊழியர்கள், பாதுகாப்பதற்கு நிறைய படை வீரர்கள் எல்லாம் இருந்தும் கூட சித்தார்த்தன் வீட்டை விட்டு வெளியேறினான். இதுதான் நமது வாழ்க்கையாக இருக்க வேண்டும். பெரியது அல்லது பெரியவர் என்று அந்த இடங்களுக்கெல்லாம் சென்று நாம் அதனோடு ஒட்டி கொள்ளாமல் அல்லது அவர்களோடு ஒட்டி கொள்ளாமல், மாறாக தொண்டு புரிந்து இருப்பதே எனது கடன், எனது கடமை என்று இருக்கின்ற பொழுது மிக அற்புதமாக கடவுளுடைய ஆசீர்வாதமானது நம்மை வந்து சேர்கின்றது. ஆகவே நாம் ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, எல்லாவற்றையும் நீர் அளித்திருக்கின்றீர். ஏராளமாக எனக்கு அனைத்தையும் வாரி தந்திருக்கின்றீர். அதனை வைத்துக்கொண்டு இன்முகத்துடனும் சந்தோஷத்துடனும் நான் என்னாலும் வாழச் செய்யக்கூடிய ஆற்றலையும் அருளையும் எனக்கு தந்தருளும். ஆமேன்.